Episode 635. அந்த அறையில் உள்ளே பாட்டியம்மா நுழைவதைக் கண்ட ஐஸ்வர்யாவுக்கு சற்று அதிர்ச்சி வந்தது. ஏற்கனவே இவங்களுக்கும் நமக்கும் ஆகாது, இப்ப வேற கோவமா வர மாதிரி தெரியுது, என்ன பண்ண போறாங்களோ என நினைத்து வருத்தப்பட ஆரம்பித்தார். ஆனால் பாட்டியம்மா அவரிடம் எதுவும் பேசாமல் கல்கிக்கு அருகே சென்று அவளின் முகத்தை பார்க்க ஆரம்பித்தார். கல்கி மயக்கமாக இருப்பது போல் தெரிய அவர் விஜயை பார்த்து பேசத் தொடங்கினார். விஜய், என்னாச்சு? கல்கி எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தா? நீ அவ எங்க இருந்தான்னு கண்டுபிடிச்சிட்டியா என கேட்டார். விஜயோ, அதெல்லாம் இல்ல பாட்டிமா, இன்னைக்கு காலையில ஒரு கார் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்னுச்சு, அதுக்குள்ள கல்கி மயங்கி இருந்தா என சொன்னான். அப்படியே காலையில் நடந்த விஷயங்களை சற்று சுருக்கமாக சொல்லி முடித்தான். அனைத்தையும் கேட்ட பாட்டியம்மா, அப்போ காலையில இருந்து கல்கி மயக்கத்துலதான் இருக்காளா என கேட்க விஜய், ஆமா பாட்டியம்மா, இப்போ கல்கி முழிச்சாதான் எல்லா உண்மையும் தெரியும். நம்ம டாக்டர்ஸ் எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன், அவங்க வந்து செக் பண்ணி பாப்பாங்க என சொல்லி முடித்தான். அதை கேட்ட பாட்டியம்மாவின் முகத்தில் கோபம் மெல்ல மெல்ல அதிகரித்தது. விஜய், நம்ம குடும்பத்தை பத்தி உனக்கே தெரியும். இங்க இப்படி ஒரு விஷயம் நடந்தது நமக்கு எல்லாருக்கும் பெரிய அவமானம். இத நீதான் சரி பண்ணணும். இதுக்கு காரணமானவன் யாருன்னு சீக்கிரமா கண்டுபிடி. அவங்க மொத்தமா அழிஞ்சு போகணும் என எரிச்சலாக சொன்னார். விஜயும் அதனை ஏற்றுக்கொண்டான். கண்டிப்பா பாட்டிமா, இப்ப கல்கி நமக்கு திரும்பி கிடைச்சிட்டா. இனிமே நாம எதுக்கும் பயப்படப்பட தேவையில்லை. இதுக்கு காரணமானவங்களை கண்டுபிடிச்சு அழிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி என சொன்னான். அதை கேட்ட போதுதான் பாட்டியம்மாவிற்கு திருப்தி வந்தது. ஐஸ்வர்யா முகத்திலும் நிம்மதி தெரிந்தது. பாட்டியம்மாவுக்கு கல்கிய ரொம்ப பிடிக்கும். அதையும் தாண்டி இந்த குடும்பத்தோட மானமும் மரியாதையும் அவங்களுக்கு முக்கியம். அதனாலதான் ரெண்டையும் காப்பாத்த இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க என நினைத்து கொண்டார். ஐஸ்வர்யாவும் தனது பங்கிற்கு, விஜய், இதுக்கெல்லாம் காரணம் நிச்சயமா அந்த மார்க்காதான் இருக்கும். அவன் கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனைய முடிக்கவே மாட்டான். அவன் திருந்தவும் மாட்டான். நீ அவனுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுக்கணும். அவனோட பிரச்சனை இனிமே எதுவுமே வரக்கூடாது என சொன்னார். அதனை விஜயும் ஏற்றுக்கொண்டான். கண்டிப்பாமா, இனிமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்ம குடும்பத்துக்கு வராது என சொன்னான். இவ்வாறு அவர்கள் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் ஒரு 5 டாக்டர்கள் மொத்தமாக உள்ளே நுழைந்தார்கள். அவர்கள் நுழைவதைக் கண்ட விஜயும், வாங்க, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. கல்கி இப்போ மயக்கத்துல இருக்காங்க. சீக்கிரமா ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிங்க. அவங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னு கண்டுபிடிச்சு குணப்படுத்துற வழிய பாருங்க என அவசரமாக வார்த்தைகளை உதிர்த்தான். அந்த டாக்டர்களும், கண்டிப்பா பாஸ், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் என சொல்லிவிட்டு கல்கிக்கு ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பித்தார்கள். அதை கண்டபோது விஜய்க்கு சற்று நிம்மதியாக இருந்தது.
பின்னர் பாட்டியம்மாவும் ஐஸ்வர்யாவும் அந்த அறையிலிருந்து கிளம்ப விஜயும் மாடிக்கு செல்ல தொடங்கினான். அவன் மாடிக்கு செல்லும் பொழுது ஏறத்தாழ 8 மணி ஆகியிருந்தது. அவன் நேராக தனது அறைக்கு தான் சென்றான். ஆனால் அதற்கு அருகிலிருந்த குழந்தைகளின் அறை திறந்திருப்பதைக் கண்டதும் ஆர்வமாக உள்ளே நுழைந்து பார்த்தான். அங்கே 3 சிறிய உருவங்களும் இவனின் முகத்தை பார்த்தபடி இருந்தது. விஜயின் முகத்தில் இதுவரை இருந்த கவலையும் கலக்கமும் மறைந்திருப்பதைக் கண்டதால் அந்த குழந்தைகளுக்கு உற்சாகம் வந்தது. அவர்களின் முதல் ஆளாக இருந்த அபியோ, அப்பா, அம்மா திரும்ப கிடைச்சிட்டாங்களா? அவங்க எங்க இருக்காங்க என ஆர்வமாக கேட்டான். கவினும், அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல தானே? அவங்க நம்ம கிட்ட வந்துட்டாங்க தானே என மீண்டும் கேட்டான். இந்த வார்த்தைகளை கேட்டபோது விஜயின் முகத்தில் சற்று ஆச்சரியம் திணிந்தது. கல்கி திரும்பி வந்தத நாம இன்னும் இவங்க கிட்ட சொல்லவே இல்லையே, அதுக்குள்ள எப்படி இவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு என நினைத்து குழம்பினான். மேலும், அம்மா திரும்பி வந்துட்டாங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே, பின்ன எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறீங்க என கேட்க ரக்ஷிதாவோ, அப்பா உங்க முகத்தை பார்த்தாலே எங்களுக்கு எல்லாமே தெரியுது, தயவு செஞ்சு உண்மைய சொல்லுங்க, அம்மா திரும்பி வந்துட்டாங்களா? நம்ம வீட்டுலதான் இருக்காங்களா என கேட்டாள். தன் குழந்தைகளின் புத்திசாலித்தனத்தையும் அவர்கள் கல்கியின் மேல் வைத்திருக்கக்கூடிய பாசத்தையும் பார்த்த விஜய்க்கு சற்று உற்சாகமாக இருந்தது. ஆமா, அம்மா திரும்பி கிடைச்சிட்டாங்க. அவங்க இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க. மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் நாம எல்லாருமே போய் அவங்கள பார்க்கலாம் என சொன்னான். இதை கேட்டவுடன் 3 குழந்தைகளும் உற்சாக மிகுதியால் விஜயை கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள். ரக்ஷிதாவும், அப்பா நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிருக்கீங்க. அந்த மெழுகு திரி மொத்தமா எரிஞ்சு அணையறதுக்குள்ள அம்மாவை கொண்டு வந்துருவேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி அந்த மெழுகு திரி இப்பதான் பாதி எரிஞ்சிருக்கு, அதுக்குள்ளேயே அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டீங்க. உண்மையிலேயே இது பெரிய விஷயம்தான்ப்பா என சொல்லி பாராட்டினாள். விஜயும் புன்னகையுடன் அதனை ஏற்றுக்கொண்டான். ரக்ஷிதாவின் நம்பிக்கையை அதிகரிப்பதற்காகவும் அவளை அழவிடாமல் பார்த்து கொள்வதற்காகவும் அபி செய்த ஏற்பாடுதான் அந்த மெழுகுதிரி. அந்த மெழுகுதிரியின் மேல் உள்ள நம்பிக்கையால் அவள் அழாமல் நம்பிக்கையாக கல்கிக்காக காத்திருந்தாள். ஆனால் அபி அவ்வப்பொழுது அந்த மெழுகுதிரிகளை புதியதாக ரக்ஷிதாவிற்கு தெரியாமல் மாற்றி வைத்தான். இந்த விஷயத்தில் கவினும் உதவி செய்தான். அவ்வப்பொழுது புதியதாக ஏற்றப்பட்டதால் அந்த மெழுகுதிரி கரையாமல் இருப்பது போல் ரக்ஷிதாவிற்கு தோன்றியது. அந்த நம்பிக்கையில்தான் அவள் இந்த வார்த்தைகளை சொன்னாள். அதை கேட்ட விஜயும், இப்ப அம்மா திரும்பி வந்துட்டாங்க, ஆனா இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க. அவங்க முழிச்ச உடனே நாம எல்லாரும் அவங்கள போய் பார்க்கலாம் என சொன்னான். முதலில் கல்கி வந்ததை உணர்ந்த 3 குழந்தைகளும் உற்சாகமடைந்தார்கள். ஆனால் இப்பொழுது விஜய் சொல்வதை கேட்டவுடன் அவர்களுக்கு குழப்பம் வந்தது. ரக்ஷிதாவோ, அப்பா இல்லப்பா, அம்மாவை உடனே பார்க்கணும்பா, சீக்கிரமா என்ன கூட்டிட்டு போங்கப்பா என பிடிவாதமாக சொன்னாள். அதை கேட்ட விஜயும், ரக்ஷிதா அதான் சொல்றேன்ல, அம்மாவை இப்ப எல்லாம் பார்க்க முடியாது, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம எல்லாரும் போய் பார்க்கலாம் என சொல்லி சமாளிக்க பார்த்தான். இருந்தாலும் ரக்ஷிதா விடாமல், முடியாது, நான் அம்மாவை சீக்கிரமா பார்க்கணும், தயவு செஞ்சு என்னைய கூட்டிட்டு போங்க என அழுது கொண்டே பிடிவாதம் பிடித்தாள். விஜயோ, சரி வா, உங்க அம்மாவை தானே பார்க்கணும், நான் கூட்டிட்டு போறேன் என எரிச்சலாக சொல்லியபடி அழைத்து சென்றான். கல்கி இருக்கும் அறையை அடைந்த விஜயோ 3 குழந்தைகளை பார்த்து சில வார்த்தைகளை சொன்னான். நான் இப்போ உங்களை உள்ள கூட்டிட்டு போறேன், ஆனா அம்மாவை நீங்க தொல்லை பண்ண கூடாது, தூரமா இருந்து பாத்துட்டு வரணும். அப்படி பக்கத்துல போய் பார்த்தா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் வரும். அம்மா முழுசா குணமாகறதுக்கு அப்புறம் நாம எல்லாரும் அவங்கள போய் பாத்துக்கலாம் என சொன்னான். அதை கேட்டு அந்த குழந்தைகளும் ஏற்றுக்கொண்டார்கள். சரிங்கப்பா, நாங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், தூரமா நின்னு பார்த்துட்டு மட்டும் திரும்பி வந்துடுவோம் என சொன்னார்கள். விஜயும் நம்பிக்கையுடன் அவர்களை உள்ளே அழைத்து சென்றான். உள்ளே நுழைந்தவுடன் கல்கியின் நிலையை 3 குழந்தைகளும் பார்த்தார்கள். அவர்களால் உணர்ச்சியை கட்டுப்படுத்த இயலவில்லை. கல்கி அரைகுறை மயக்கத்தில் படுத்திருக்க அவளுக்கு தொடர்ச்சியாக குளுக்கோஸ் ஏற்றபடி இருந்தது. முக்கியமாக ரக்ஷிதாவின் கண்கள் இரண்டும் கலங்க அவள் வேகமாக தாவி ஓடினாள். அம்மா என அழைத்தபடியே கட்டிலில் ஏறி கல்கிக்கு அருகில் சென்று படுத்து கொண்டாள். கல்கியின் ஒரு கையை எடுத்து அணைத்தபடி தன் மேலே வைத்தாள். விஜயோ, நான் உன்கிட்ட சொல்லிதானே கூட்டிட்டு வந்த, இங்க வந்து எந்த தொல்லையும் பண்ணக்கூடாதுன்னு, இப்படி பண்ணா என்ன அர்த்தம்? நீ இப்படி எல்லாம் நடந்துகிட்டா அம்மாவுக்கு தான் ஆபத்து ரக்ஷிதா, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோ, ஒழுங்கா கீழே இறங்கி வா என அழைத்தான். ஆனால் ரக்ஷிதாவோ கேட்பது போல் தெரியவில்லை. அப்பா, என்னால வர முடியாது. இத்தனை நாள் அம்மாவை விட்டுட்டு இருந்ததே எனக்கு பெரிய விஷயம். இப்ப என்னால அம்மாவை விட்டுட்டு வர முடியாது என சொன்னாள். மற்ற 2 குழந்தைகளும் கல்கிக்கு அருகே சென்று நின்று அவளின் முகத்தை பார்த்தபடியே கண் கலங்கினார்கள். ஆனால் பெரியதாக எந்த உணர்ச்சிகளையும் வெளிக்காட்டவில்லை. அங்கே டாக்டர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொண்டிருந்தனர். அங்கே இருந்த சீனியர் டாக்டர் ஒருவர் விஜயை பார்த்து, பாஸ், மேடத்தை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், குழந்தைங்களை இங்கிருந்து கூட்டிட்டு போங்க, அதுதான் அவங்களுக்கும் நல்லது குழந்தைங்களுக்கும் நல்லது என சொன்னார். ஆனால் விஜயோ என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பினான். முதலில் அபி மற்றும் கவினை பார்த்து, அம்மாவை பார்த்துட்டீங்களா, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, இந்த மயக்கம் மட்டும் தெளிஞ்சா போதும், அவங்க பழச்சிப்பாங்க, நீங்க 2 பேரும் வெளியே போங்க, நான் ரக்ஷிதாவை இப்ப கூட்டிட்டு சீக்கிரமா வந்துடுறேன் என சொன்னான். அவர்களும் நிலைமையை புரிந்து கொண்டார்கள். எப்படியோ நம்ம அம்மா திரும்பி கிடைச்சிட்டாங்க, அவங்க நினைவு வர வரைக்கும் நாம அமைதியா இருக்கிறது தான் நல்லது என்ற எண்ணத்தில் அந்த அறையை விட்டு வெளியே வந்தார்கள். ரக்ஷிதாவோ கல்கியை விட்டு நகர்வது போல் தெரியவில்லை. கல்கியின் கையை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு கண்களை மூடியபடியே இருந்தாள். அவளை வெளியே அழைத்து வருவது விஜய்க்கு பெரிய வேலையாக மாறிப்போனது.
ரக்ஷிதா, அம்மா பிழைக்கணும்னு நீ ஆசைப்படுறியா இல்லையா? இப்ப நீ வெளியே வந்தாதான் அது எல்லாமே நடக்கும். இல்லனா அம்மா மறுபடியும் காணாம போயிடுவாங்க. நீ வெளியே நின்னு அம்மாவை பாத்துக்கிட்டே இரு. அவங்க கண்ணை திறந்ததுக்கு அப்புறமா பக்கத்துல வந்து பேசலாம் என சொன்னான். அதன் பிறகு ரக்ஷிதா எந்த வார்த்தைகளும் சொல்லாமல் வெளியே வந்து சேர்ந்தாள். வெளியே நின்று கொண்ட ரக்ஷிதா தனது அம்மாவின் முகத்தை சில கணங்கள் பார்த்து கொண்டே இருந்தாள். அவளின் கண்கள் தொடர்ச்சியாக கண்ணீரை கொட்டின. அதை கண்ட விஜயோ, ரக்ஷிதா, அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ தேவையில்லாம பயப்படாத, எல்லாம் சரியாயிடும் என நம்பிக்கை அளிக்கும் விதமாக சில வார்த்தைகளை சொன்னான். அவளும் அதனை ஏற்றுக்கொண்டது போல் தலையை மட்டும் அசைத்தாள். இதே நேரத்தில் தனிஷ்கா அட்மிட் ஆகி இருந்த மருத்துவமனையில் அவளுக்கு சிகிச்சை மும்முரமாக நடந்தபடி இருந்தது. ராமச்சந்திரன் தனது கம்பெனி சம்பந்தமான வேலைகளை கவனித்துவிட்டு இப்பொழுது தனிஷ்காவை சந்திப்பதற்காக வந்திருந்தார். அவளின் சிகிச்சை உள்ளே நடக்க இவர் வெளியே காத்திருந்தார். அடுத்த சில நிமிடங்களில் அந்த அறையின் கதவு திறக்கப்பட தனிஷ்காவை சோதித்த டாக்டர் வெளியே வந்து சேர்ந்தார். ராமச்சந்திரன் ஆர்வமாக சென்று அவருடன் பேசத் தொடங்கினார். மேடம், என்னாச்சு? தனிஷ்கா இப்போ எப்படி இருக்காங்க என கேட்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லாதான் இருக்காங்க. அவங்க வயித்துல இருக்கிற குழந்தையும் நல்ல நிலைமையில இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்தா எல்லாமே சரியாயிடும் என சொன்னாள். அதை கேட்டவுடன் தான் ராமச்சந்திரனுக்கு உயிரே திரும்பி வந்தது போல இருந்தது. எப்படியோ நம்ம கிருஷ்ணமூர்த்தி நம்மளை விட்டுட்டு போனாலும் அவனோட வாரிசும் குடும்பமும் பத்திரமா இருக்கு. அவங்களோட உயிரை எப்படியோ டாக்டர் காப்பாத்தி கொடுத்துட்டாங்க என நினைத்து மனதிற்குள் திருப்தி அடைந்தார். நான் இப்ப அவங்கள போய் பார்க்கலாமா என கேட்க அந்த டாக்டர், அவங்க இப்போ தூங்கிட்டு இருக்காங்க, நீங்க வேணும்னா கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பாருங்க, அவங்க முழிச்சிருவாங்க என சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். இதே நேரத்தில் அந்த மருத்துவமனையில் புதிதாக ஒரு நபர் நுழைந்திருந்தார். ஏறத்தாழ 7 அடி உயரத்தில் பார்ப்பவர்கள் அனைவருக்கும் பயத்தை வர வைக்கும் நிலையில் அவரின் தோற்றமும் இருந்தது. உடல் முழுவதும் கட்டுக்கோப்பாகவும் உடற்பயிற்சி செய்து முறுக்கியது போலவும் இருந்தது. அவருக்கு வயது எப்படியும் ஒரு 60 இருக்கும். ஆனால் அந்த வயதிலும் அவர் கம்பீரமாகவும் மிகுந்த பலசாலியாகவும் இருந்தார். சற்று நீண்ட தாடியும் முகத்தில் காணப்பட்ட பல தழும்புகளும் அவரை பயங்கரமானவராக காட்டியது. தலைமுடியும் சீவப்படாமல் ஒழுங்கற்று கிடந்தது. இந்த நிலையில் அவர் மருத்துவமனையில் நுழைவதைக் கண்ட பலர் அதிர்ச்சியானார்கள். சிலருக்கோ பயம் அதிகமானது. யார் இது? இவர் எப்படி இங்க வந்தாரு என நினைத்து பயப்பட ஆரம்பித்தார்கள். அவரோ நீட்டாக கோட் சூட் அணிந்து இருந்தாலும் அவரின் தோற்றத்தில் கண்ணியமோ ஒழுக்கமோ காணப்படவில்லை. அதனையும் தாண்டி பயங்கரமும் பயமும் தான் காணப்பட்டது. நேராக ரிசப்ஷனில் இருக்கும் பெண்ணை நோக்கி வந்தவர், அவினாசிலிங்க குடும்ப மருமக தனிஷ்கா எந்த வார்டுல இருக்காங்க என கேட்டார். அந்த பெண்மணியும் தனது கம்ப்யூட்டரில் ஏதோ வேலை செய்தபடி இருந்தாள். அவள் பதில் சொல்லாததை கண்ட அவருக்கு எரிச்சல் வர அந்த மேஜையை ஒரு அடி அடித்தார். உடனே மேஜையில் சில விரிசல்கள் விழத் தொடங்கின. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியுமா முடியாதா என மீண்டும் கோபமாக அவர் கத்த ஆரம்பித்தார். அந்த பெண்ணுக்கோ பயத்தில் நடுக்கமே வந்துவிட்டது. நீங்க எதுக்காக அவங்கள பார்க்கணும்? நீங்க யார் முதல்ல என பயத்துடன் வார்த்தைகளை உதிர்த்தாள். அதற்கு அந்த நபரோ, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு எந்த அவசியம் இல்ல, இருந்தாலும் சொல்றேன், நான் அந்த குடும்பத்தை அழிக்க வந்திருக்கேன். அவங்கள இப்போ கொலை பண்ண போறேன். எங்க இருக்காங்கன்னு சொல்லலைனா முதல்ல உன்னதான் கொலை பண்ணுவேன் என மிரட்டினார். அவருடைய தோற்றமும் வார்த்தைகளும் எதுவும் சரியாகப்படவில்லை. அந்த பெண்மணியும் பயத்தில் நடுங்க ஆரம்பித்தாள். என்ன நடக்குதுங்க? இந்த அவினாசிலிங்க குடும்பத்துக்கு ஆபத்து இருக்குன்னு எல்லாருமே சொல்லி இருந்தாங்க. ஆனாலும் இப்படி நேரடியா வந்து மிரட்டுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே என நினைத்து கொண்டாள். அந்த நபரோ, இப்போ என்ன நான் போய் அவங்கள பார்க்கவா இல்ல உன்னோட கதைய முடிக்கவா என மீண்டும் கேட்டார்.